வாழ்க வளமுடன். கேப்டன் மில்லர் பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் ஆகியிருக்கிற இந்த படத்தினுடைய விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். கதை, திரைக்கதை, டைரக்ஷன் அருண் மாதேஸ்வரன். இதற்கு முன்னாடி சாணி காகிதம் என்ற படத்தை எடுத்திருந்தார். இது அவருடைய ரெண்டாவது படம் நான் நினைக்கிறேன். இதில் தனுஷோட கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார், பிரியங்கா மோகன், சந்தீப் கிஷன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இசை ஜி வி பிரகாஷ். சுதந்திரத்துக்கு முன்னாடி நடக்கிற கதை. அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் எப்படி நம்ம மக்களை பயங்கரமாக கஷ்டப்படுத்துனாங்களோ அதே அளவு நம் நாட்டு செல்வந்தர்களும் மேல்தட்டு மக்களும் பிரபுக்களும் ராஜாக்களும் ஒரு சாரரை கீழ்த்தட்டு மக்களை கீழ்ஜாதி என்று ஒரு சாரரை பிரித்து அவங்கள வந்து அவங்களுக்குரிய எந்த மதிப்பும் மரியாதையும் தராமல் அவங்கள ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துனாங்க. இதை மேலோட்டமாக இந்த படம் சொல்லியிருக்கு. இதனால தான் தனக்கு சுய மரியாதை இல்லாத மக்கள் அது கிடைக்கும் இடமான ஆங்கிலேயர்களிடமே போய் அவங்களுடைய இராணுவத்திலும் காவல்துறையிலும் சேர்ந்தாங்க. ஏன்னா நம்ம நாட்டு பிரபுக்களே மேல்தட்டு மக்களே நமக்கு மரியாதை தராத ஒரு இடத்துல நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து, நமக்கு ஒரு உத்தியோகம் கொடுத்து, வேலை வாய்ப்பு கொடுத்து, சம்பளம் கொடுத்து மரியாதையை நடத்துகிறான் அப்படின்ற காரணத்துக்காக நம்ம நாட்டு ஜனங்களையே எதிர்க்கிற ஒரு உத்தியோகத்துக்கு போய் சேர்ந்தாங்க அந்த காலத்து இளைஞர்கள். இதை நம்ம ஹீரோவை வச்சு அவர் வாழ்க்கையிலேயே இது நடக்கிற மாதிரி சொல்லி நம்ம ரசிகர்களுக்கு இந்த காலத்துக்கு புரிய வச்சுருக்காங்க. படம் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் துப்பாக்கி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆங்கிலேயர்களை எடு எதிர்த்தும் சண்டை நடக்குது. நம் உள்நாட்டு பிரபு ராஜான்னு சொல்லக்கூடிய செல்வந்தரை எதிர்த்தும் இந்த துப்பாக்கி சூடு நடக்குது, சண்டை நடக்குது. அதனால் ஒரு டயர்ட்னஸ் ஆகிடுது. ஏதாவது ஒரு முக்கியமாக ஒரு வித்தியாசமாக ஒரு வாவ் அப்படின்ற அளவுக்கு ஏதாவது வருமா வருமா வருமான்னு காத்துக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு சலிப்பு தான் ஏற்படுதே தவிர ஒரு மயிர் கூச்செறியும், அதாவது த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் என்பார்கள் இல்லவா, அந்த மாதிரியோ இல்லை பிரமிப்பூட்டுற ஒரு காட்சியோ இல்லை நெஞ்சை பிழியும் அட்லீஸ்ட் தொடர அளவுக்கான காட்சிகளோ என்று எதுவுமே இந்த படத்தில் இல்லை. அதுதான் அடுத்த குறைன்னு பார்த்தீங்களா, வசனம். இது வந்து குறைந்தபட்சம் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு கதை. ஆனால் வசனங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்குது. ஏதோ இன்றைய காலகட்டத்தில் பேசுகிற மாதிரி இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் இருந்த அந்த சில சொற்கள், அந்த வட்டார வழக்கு, அந்த நடையில் கொஞ்சம் வசனங்கள்லாம் கவனமாக பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கதையோட ஒன்றை அது கொஞ்சம் உதவியாக இருந்திருக்கும். ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடிப்பு தான். எல்லாருடைய நடிப்பும் கனகச்சிதமாக இருக்குது. சிவராஜ்குமார் வந்து நம்ம thanush அளவுக்கு நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. நான் அந்த அளவுக்கு அவரை எதிர்பார்க்கல. நல்ல அடுத்தது இசை, ஜிவி பிரகாஷ். சில இடங்கள்ல பின்னணி இசை நல்லா இருக்கு, சில இடங்கள்ல கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்கு. பாடல்கள் பரவாயில்ல, அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு. ஆர்ட் டைரக்ஷன் சூப்பராக இருக்குது. அந்த பேக்ரவுண்ட் எல்லாமே அந்த காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணி லொக்கேஷன்ஸு எல்லா இடங்களுமே அந்த காலகட்டத்திற்கு போன போனது போல் தான் இருக்குது. அது மாதிரி அப்போ அப்பத்து ஆர்ம்ஸ், வண்டிங்க எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நல்லா இருக்குது. காஸ்டியூம்ஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி கேமரா ஆங்கிள்ஸ், கேமரா டைரக்ஷன் நல்லா இருக்குது. சாணி காகிதத்திலேயே மிரட்டி இருந்தார் அருண் மாதேஸ்வரன். சில காட்சிகள்லாம் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். என்ன நடக்க போதோன்ற ஒரு பயத்தோடு உட்காந்து சீட்டு நுனிக்கு வர அளவுக்கு சில காட்சிகள் அருமையாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ஏன் அந்த மாதிரி எந்த காட்சியும் அமைக்கலைன்றது தெரியல. அதற்கப்புறம் ஆங்கிலேய ஆட்சியில் ஒரு கதைக்களம் பண்ணணும்னா நிறைய ரியல் ஹீரோஸே இருந்திருக்காங்க. அவர்களுடைய ஏதாவது ஒரு சுதந்திர வீரருடைய கதையையே எடுத்து ப பண்ணியிருக்கலாம். ஏன்னா நிறைய வீரர்களுடைய அன்றைய காலகட்டத்தில் போராடினவங்களுடைய வாழ்க்கை, நிறைய பேருடைய வாழ்க்கை வெளியில் வரல. ஏதோ சில பேருடைய வாழ்க்கை தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த மாதிரி வெளிவராத பல சுதந்திர போராட்ட வீரர்களுடைய கதையவே எடுத்து பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமான வீரமான சம்பவங்களும் வரலாறும் நிறைய நம்ம தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு இது ஏதோ ஒரு கதையை எடுத்து பண்ணியிருக்காங்க. அது நம்மளால் கனெக்ட் ஆக முடியல சரியா. இதே உண்மை கதை அப்படின்னா நம்ம நிச்சயமாக கனெக்ட் ஆகிடுவோம், நம்ம நெஞ்ச அது உழுக்கும். பட் அது இல்லாதது தான் இந்த படத்தினுடைய பெரிய குறை. thanush உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா நிச்சயமாக இந்த படத்தை நீங்கள் ரசிப்பீங்க. மற்றபடி ஒரு காமன் ஃபேனாக போனீங்கன்னா இது ஒரு சுமாரான படம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.